அன்றாதுபுற வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது கோரிக்கையை நான் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெறுமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்லுகிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிள்நொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிறிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஷ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்று வசனங்களை சொல்கிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாகிறேனே மீ அப்பே அப்பே ரட்டதி என்ன மீ இஸ்லாமிக்கும் மார்க்கே வரதி கீழே கவதாவத் யூனே மமக்கி கிவ்வா දරුවටකාක් බැඳර දෙෙනවාන හෞුරුද නමය හෞරදු අට දරුව බැඳර දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ආගමින් ඒගල බැඳරල දෙනවාන ඒ බරදිග කිය ම කිවවා ඒක අප අමගේ ආගම ෙන්ට පුළුවන් බදධගම වටපුලුව ට ුව ස්ලාමෙන්ඩට පුළුවන් හදා ලළමය බදල දෙවාන ඒක බරදි කියල ම කිවවා අනිතක ඒගොල්ල ද මේක අප මේ යන ඒකරට අපි දැි මල මනිස්ස අප හෞුරුති ුත්තව ය දරග රට වෙච නිස්ක් අපි කියනවා මේ රට එකරට වවැඩෝන. එතකොට සමාරජා ස. ු කටිය කියියනවාුවන මේ රට ඇතුළේ වෙනවෙන වෙන ඒකගලට නීදිය තියනවනට එක සම්පර්ණ බැරදි මම කවදාවත් ඉස්ලාමයා ආගමගෙන කිසි බරදක් කතා කර නෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාලගේ දරුව හෞුරු නමේ හෞුදු අටය යි පවු බිනිස්සු. ඉ දෙබ මේ මගේ කදාව මගේ ලා දන්නබ ඉවරමාට පසේද. ඉවරණට පස දැඩට මගේ ලා කඩබ.හරිද එතකොට එතකොට මේක සම්බූර්වා ගරදි මේකල්ලවා නාකම න්න නිසාා කාර පර රට අප රට ින. ගරු මෝලාසුන සභාපතිතුමයනී තුමනි මෙම ගරු පාර්ලිමේතුරු මන්ද්‍රේතුමා ඔයි ඊය කියඔප කතාව නැවතක් කියලා ඉස්තුල්ලා මන්ත්‍රීතුමාගේ නමත් කියලා. ස්ලාම් ධර්මයගෙනත් මේ කියන කතාව කරුණවාකර ඉඩදෙඩේපා ඩිගිටිල් කරණේද මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්න දෙපා කලා තා ගෞරෙන් කිල්ලා සිිනවා. මේකත් මෙතුමාට කියන ගැමති ඕහුොලටද ඔහොල දන්නවා. මේඒගොල්ලොගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාළු මාකට අක මිනිසුමේ කොල්ල. අපි ගවතාවත් ම කිවවා පන්සල කඩ බෑ ජාපනයට ඉතුර ක් කොට තු ට පස පන්සල ගඩඩ බ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා හැයි මෙත්තුමාගේ ආගමයේ තියෙනවන අපේ රට එල්ලියට අප රට රජා වන්න ත මට න ඒක ෙන ර .

ඔලුුවේ තියන එක හහිස් පුල් ඒගන කර ර න්ත්‍රම කියලා බ ද ො තති යි ඉස්පුල්ල න්ද්‍රරතුමාගෙන කියපු සියලුම කතාව හැන්සට යින් ක පා දමන ලෙසේ තා ගෞරේ නෑද සිටන අතර දිගින් දිගටම අනි චන්ද්‍රීවරන්ගේ වර ප්‍රසාදය කඩවිදි විදියට මතුමා කතාකොත් ඒ නවකතාව නොතල් සිල්ලා සිටිනවා. මා विषेट आधालव කතා करන්න न् मनदै කියන්නේ मे राට एक राट මේ राට ඉන්න मिनස්सूट है වු नाम හුर ට बा ैद देට බැ एक भरा दी एक प्र්‍රभाधरण उद दी මगी उद र दी ड की उद भर दी एक को हेटा हुद है कोोट इतल අපේ දैर

சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவர் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்காமல் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறவாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மானமும் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காவென்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குபரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குபரன் சொல்ல பாவம் அவன் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்து இருக்கிறது இந்த உள்ளுராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் ஒரு ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோம் என்றவற்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜேன் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முலையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் போய் பாருங்கள் அல்லது பாருங்கள் தாய் செல் அடிபட்டு நோய்க்கின்ற உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்தையும் கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹுரானுடைய இந்த இந்த இனவாதிகளினுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தை கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டடிக்கப்பட்டவர் அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதன் அதனுடைய அங்கமாக ஏகேடி கேடி சொல்லியிருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விசாரணைக்கு போக ஒரு வாக்கு வாக்குாழ்ப்பாணத்திலே கட்சிக்கு விழுவாக இருந்தால் அது என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இருக்கிற இனத்தின் கோடாளி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப் பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகண விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதே பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜ ஜென்ரல் சவேந்திர சில்வா என்ன ஒரு பிளாக் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க விடையில்லை என்பதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடைய சொல்கிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயமும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு வலதுசாரி அமைப்பு ஒன்று எங்களுடைய சொல்லி சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறது எங்களுடைய நாற்பது சகோதரர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார் இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு என் ஆசை எனக்கு சாவதற்கு பயம் இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்க அனுப்பி வைங்க நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்றிரண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடைமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තැලිවාක සිංහල තෙල පෙර යාගේෙත් ඔම කිස් මුුල්ලලාගේ අම්ම හරියට නමක ධර්දීනවා හිස් පුුල්ල ඒකැනේ ඒ ඔොල්ලුවක් හෙස්කීල හහි දයන්න ඒක සිංහලි නම ාර්තියන කඩානට හරර රු මන්ත්‍රීතුමනනි ස ල ස සිාරු මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනානු කළල ගෙන යුතුයි මගේ මගේ අයිතවාසය තියනවා මගේ නම සතන් කල හි ල . වෙන මන්ත්‍රීවරුන්ට අපහසයක් යිවනේ ඔබේ කතාව නවත්න්න්න සිද්ුවේ නොමට කොජලාතිය නොදවෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහසයක් කරනවානං මේ කතාව නවත්තන්න සිද්ුවේ නොවට. මන්ද්‍රතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කරලා මා පිස්සක කියේ ඔබතුමා විවාාදයට සාගවෙන්න ත තු කාල ඩියයිතියන න්න පිඩෝෆිීලිය කියන්නේෙ ෆිඩෝෆිලිය කියන්නේ. ඔබතුමායි කාලේ ත විනාඩි අයි. ී දන්න ීඩ ීලිය කිය. ඩ ිල කියන්න පො සෙස් කරන්න ෙී ිලිය ත ො පොි දරුව පි දලා ඒ හිත න ිලිය තු මහට සයිකෝද නැ එක රද කිය කිය ම පිස මමෙ ජන ාව හ. ඒ ට කියන්න කැමති වර කන්න මට ග න්න මන වන්න. ේ මග මගේ .

ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனியர் நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர்சம் எட்டு வீதம் அதே மாதிரி இளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி தின்னு என்ன

ஒன்று தசை மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைபர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய பி வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை அவசர கரண்கள் என்று என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன தமிழன் நான் நாங்கள் அவசானம் செய்யவில்லை ஒவ்வொரு அவசரமா மந்திரா நான் தமிழன்டா ட யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் பணிப்பர் தேங்க் யூ